ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நாம பார்த்துட்டு வர்றது Ramayana. ஏற்கனவே ராமர் பிறந்தது, விஸ்வாமித்திரரோட வரலாறு, விஸ்வாமித்திரர் அவரை அழைச்சிட்டு காட்டுக்கு வர்றது எல்லாமே நாம் பார்த்தோம். அவரை அரக்கியாவை வந்து வதம் செய்கிறதையும் நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தீங்க பகீரதன் வரணும் பார்த்தோம். இப்போ அகலிகை. ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. எல்லோரும் விசால நகரத்தில் ஒரு நாள் தங்கி அடுத்த நாள் காலையில் மிதிலையை நோக்கி பயணம் படுறாங்க. ஜனகராஜனுடைய நகரத்திற்கு கொஞ்சம் தூரம் ரொம்ப ரம்மியமாக அழகான ஒரு ஆசிரமம் ஒன்று தென்படுது. முனிவர் யாரும் இல்லாததால் ராமருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. இது யா முனிவரே, இது எந்த ஆசிரமம்? ரொம்ப புராதனமாக ரொம்ப அழகாக ரொம்ப ரம்மியமாக இருக்குது, ஆனால் யாருமே வாசம் செய்யாமல் இருக்கே ஏன் அப்படின்னு ராமன் கேட்குறாரு. முனிவர் சொன்னார், இதை நீ தெரிந்து கொள்வது மிக அவசியம். இந்த ஆசிரமம் ஒரு சாபத்துக்கு ஆட்பட்ட ஆசிரமம். இது கௌதம மகாமுனிவரோடது. அதனால அவர் இங்க தம் மனைவி அகலிகையோட இருந்து வரார். அகலிகை பார்த்தியா, உனக்கு பேரழகு மிக்கவள். நீண்ட காலமாக அவர் மனைவியும் அகலிகையும் இங்கு தவம் பண்ணிட்டு வராங்க. இடையூறின்றி அவர்கள் தவமும் நடந்து வந்தது. ஒரு நாள் இந்திரன் வந்து இந்த ஆசிரமத்துல இருக்கிற அகலிகையை பார்த்து ஆசைப்படுறான். ஆசைப்பட்டுட்டு கௌதமர் முனிவர் இல்லாத நேரம் பார்த்து வராரு. வந்து அந்த தேவேந்திரன் என்ன சொல்றான், அகலிகை கிட்ட, உன்னை வந்து நம்ம கால நேரம் பார்க்க தேவையில்லை, எனக்கு உன் மேலே வந்து ரொம்ப ஆசை இருக்குது, அதனால் நாம் ரெண்டு பேரும் கூடுவோம் அப்படின்னு முனிவர் சொல்றது போலவே அவன் சொல்கிறான். அவள் அழகில் மயங்கி ரிஷியின் மனைவி வந்து ஞானி இல்லையா, அவள் வந்து அதை தெரிஞ்சுக்கிறான். இவள் தன் புருஷன் இல்லை, ஆனாலும் அவளுக்கு ஒரு நப்பாசை. இந்திரன் என்பது தெரிந்தாலும் அவ் தேவராஜனே தன்னோட அழகுல மயங்கி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விருப்பத்துக்கு உடன்படுறான். பிறகு தேவராஜனே நீ சீக்கிரம் புறப்பட்டு போ, என்னுடைய முனிவருக்கு பத்தி பதி வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறான். இந்திரனும் சரி நான் போறேன், உனக்கு ரொம்ப நன்றின்னு திரும்பி போக நினைத்தவன் வெளியே சென்றிருந்த கௌதம முனிவர் ஸ்தானம் ஜபங்கள்லாம் முடிச்சிட்டு ஆசிரமத்துக்கு வந்து கொண்டிருந்தார். தேவதானவர்கள் பயப்படும்படி தபோவலம் நிறைந்த ஒரு அற்புதமான முனிவர் ஸ்தானம் செய்து ஈர துணியோடு ஒரு அக்னி பகவானை போல காந்தி ஜொலிக்க ஓமத்துக்கு வேண்டிய தர்பை சமித்துகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்தாரு. அவரை கண்டதும் அது வரைக்கும் தைரியமாக இருந்த இந்திரன் வந்து பயப்பட ஆரம்பிச்சான். அவர் எதிரே வணங்கி நின்னான். உடனே அவர் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு, மூடனே, என் வேஷத்தை தரித்து கொண்டு ஆசிரமத்துக்குள் புகுந்து தகாததை செய்தாய், நீ நபும்சகனாவாய் என்று கோபம் மேலிட கூறினார். இந்த சினம் கொண்டு முனிவர் இவ்வாறு சொன்னதும் அக்கணமே இந்திரன் தன் ஆண்மை இழந்தான். தேவர்கள் பரிதபித்தார்கள். முனிவர் தன் மனைவிக்கு பிராயச்சித்தம் விதித்தார். அகலிகையே, நீ நீண்ட காலம் காற்றை உணவாக ஏதொரு ஆகாரமின்றி சாம்பல் மேல் படுத்து யார் கண்ணுக்கும் தென்படாமல் மறைந்து வசிப்பாயாக. பலகாலம் கழித்து இவ்விடம் தசரதன் மகன் ஒரு நாள் வருவான். அவன் வீரன். இந்த ஆசிரமத்தில் கால் வைக்கும் போது உன் பாபம் நீங்கும். நீ அவனை அதிதியாக வரவேற்று உபசரிப்பாயாக. இயற்கை குணத்தையும் காந்தியும் மறுபடியும் பெற்று என்னோடு வாழ்வாய். இவ்வாறு சொல்லிட்டு கௌதம் முனிவர் வந்து நெறி தவறிய மனைவியை விட்டுவிட்டு அவர் இமயமலைக்கு தவம் செய்ய போகிறார். ஆசிரமத்துக்குள்ள நாம செல்வோம். திக்கற்ற இந்த அகலிகை முனிவர் சொல்லியபடி நீ விமோசனம் தருவாயின்னு விஸ்வாமித்திரர் கூறுகிறாரு. உடனே ஆசிரமத்துக்கு போறாங்க. ராமன் உள்ளே கால் வைத்ததும் அகலிகை பாவம் தீர்ந்தது. பாவம் தீர்ந்தவுடன் காந்தியோடு விலகிய அகலிகையை கண்டான் ராமன். அகலிகை வந்து எல்லா உலகத்தில் இருக்க ஸ்திரீகளோட அழகு வந்து மொத்தம் பெற்றது போல அவ்வளோ அழகு. இலைகளிலும் கொடிகளிலும் மறைந்து யாருக்கும் தென்படாமல் பல்லாண்டு காலம் விரதம் இருந்து வந்த அவள் அன்று பனியால் மூடப்பட்ட சந்திரனை போலும் புகையால் மறைக்கப்பட்ட அக்னி ஜுவாலை போலும் அசையும் ஜலத்துல காணப்படும் சூரிய பிம்பம் போலும் ராமன் ஆசிரமத்துக்கு சென்ற போது காணப்பட்டாள். ராமனும் லக்ஷ்மணும் முனிபத்தனியின் பாதங்களை தொட்டு நமஸ்கரித்தார்கள். நெடுங்காலம் காத்திருந்த அகலிகை தன்னுடைய விமோச்சன காலம் வந்துவிட்டது என்று மகிழ்ந்து சக்கரவர்த்தி திருமணுக்கு திருமகனுக்கு அர்க்கியமும் பாத்தியமும் முதலியன தந்து உபச்சாரம் செய்தாள். ராமனும் அங்கீகரித்தான். ஆகாயத்திலிருந்து புஷ்பமாரி பொழிய அவளுடைய கொடிய ப கொடிய பாவம் தீர்ந்தது. தேவ கன்னிகை போல அவள் பிரகாசித்தாள். கௌதமரும் அச்சமயம் அங்கு வந்தார். இது வால்மீகி Ramayana த்துல அகலிகை கதை. மற்ற கதை புராணங்களிலும் கதைகளிலும் சில விஷயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. ஆனால் நாம் குழப்பமட தேவையில்லை. நம்ம புராணங்கள்ல பார்க்கும்போது தேவர்களும் ராட்சசர்களும் அடிக்கடி வருவார்கள். இதுல பார்த்தீங்கன்னா ராட்சசர்கள் வந்து அதர்மத்திற்கு வழிவகுப்பவர்கள் சொல்லப்படுது. அதே போல அரக்கர்களும் அவர்களை போலதான். ஆனால் அவர்களிலும் நல்லவர்கள் இருப்பார்கள். கம்பர் இதுல சொல்றாரு, இரக்கம் என்று ஒரு பொருள் இல்லாத நெஞ்சினர், அரக்கர் என்று உலர் பலர் அறத்தினை நீங்கினார் அப்படின்னு கம்பர் வந்து பெருமான் சொல்கிறார்கள். அதே போல ராட்சசர்களில் சில நல்ல அறிவாளிகளும் இருந்தனர். அதே போல அரக்கர்களிலும் இருந்தனர். போல தேவரை பத்தி நம்ம தவறா நினைக்க போறோம். ஆனா சில சமயம் தர்மத்துக்கு விரோதமான முறைகளில் தேவர்கள் இறங்கியதும் உண்டு. இதற்கு காரணம் ராட்சசர்கள் தவம் செய்து பெற்ற வரங்களா வரங்களே ஆகும். தவம் செய்து பெற்றுவிட்ட வரங்களால் பலத்தினால் உலகத்தை துன்புறுத்துவதும் அசுரர்களை தேவர்களால் எதிர்க்க முடியாமல் போகும். அச்சமயர்கள் தேவர்கள் ஏதோ ஒரு வழி தேடி முறை தவறி நடக்க வேண்டியது இருக்கும். ஆகத்தில் மொத்தம் தேவர்கள் வந்து நல்ல சுபாவம் கொண்டவர்கள். அவர்களில் பலர் தீய காரியங்கள் செய்து அதனால் கஷ்டமும் படுவார்கள், விமோச்சனமும் அடைவார்கள். அப்படி செய்த அதர்மங்களின் பயன்களையும் தேவர்கள் அனுபவிப்பார்கள். தேவர்கள் ஆயிற்று என்று அவர்களுக்கு வேறு நீதி இல்லை. கர்ம விதிகளுக்கு அவர்கள் உட்பட்டவர்கள் ஆவார்.
இதிலிருந்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பெரிய பாவத்தை செய்துவிட்டாலும் பச்சாதாபப்பட்டு தண்டனையை பொறுத்து தவம் இருந்து விடுதலை அடையலாம் என்பது அகலிகை மூலம் பாடம். பாவம் செய்த மற்றவர்களை இகழாமல் அவரவர்கள் தத்தம் உள்ளங்களில் உண்டாகும் தோஷங்களை அகற்றுவதில் முயற்சி செலுத்த வேண்டும். எவ்வளவு சுத்தமான நிலையில் இருந்தாலும் சதா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதே பாடம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சீதா கல்யாணம். இன்னொரு பதிவில் பார்க்கலாம்.